மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம கண்மணி வந்து அப்படியே கோவத்தை வந்து அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல கேஷுவலாக உட்காந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா என்னக்கா உங்களுக்காக தான் நான் விதவிதமாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் என்னக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏய் நடிக்காதடி, இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம்லாம் நீ தான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏண்டி இது மாதிரிலாம் ட்ராமா பண்ணிகிட்டு இருக்க? ஒரு திட்டம் போட்டால் கூட உன்னால் சரியாக செய்ய முடியாதான்னு உள்ளுக்குள்ளே சம கோவத்தை வச்சுக்கிட்டு வெளியில் சிரித்த முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. உடனே என்னக்கா சொல்கிறீங்க, என்ன சம்மந்தப்பட்டிருக்கேனா? ஏய் சும்மானு சொல்லாத, நல்ல வேளை ராகவன் கொஞ்சம் உஷாரானதுனால நான் வந்து அந்த வண்டியில் இல்லை, இல்லாட்டி என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே நீ எல்லாம் ஆரம்பத்தில் ஒரு அப்பாவியாக இருந்திருப்ப, நான்லாம் ஆரம்பத்திலேயே வில்லியாக வந்து இருந்திருக்கேன், என்கிட்டலாம் உன் பாச்சா வந்து பலிக்காது. ஏண்டி திட்டம் போடுறேன்னு சொல்லியிருந்தா நான் அந்த வண்டி பக்கம் கூட போயிருக்க மாட்டேன்ல. சும்மா அடுத்த வாட்டி ஏதாவது பிளான் பண்ணன்னு வச்சுக்கியேன், என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு, இல்லாட்டி இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு என்கிட்ட சொல்லு. அதை விட்டுட்டு எனக்கும் சேர்த்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்ச நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அக்கா என்னக்கா வெளியில் உட்காந்து அவங்க கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ரொம்ப ட்ராமா வந்து ஆடிக்கிட்டு இருந்தீங்க? விஜய் வந்து கேட்ட உடனே கண்மணி வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்னை நம்ப ஆரம்பிச்சிட்டல, அதுதான் எனக்கு வேணும், இனிமேட்டு பாரு என்னோட ஆட்டம்லாம் நீ இனிமேட்டு தான் பார்க்க போகிற அப்படின்னு சொல்லி வச்சுட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கூட தான் வந்து அங்கே பிரஜேஷனை பண்ணணும் மச்சான், நீங்கள் நல்லா இருக்கணும் மச்சான், உங்களுக்கு இது மாதிரிலாம் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு என்னமோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசினோன்னே சரிக்கா சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த வாட்டி ஏதாவதுன்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், இவளை நம்பலாமா வேணாமா அப்படின்னு நம்ம விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஜயை நல்லா வந்து வெறுப்பேற்றி விடணும், அதுக்கேற்ற மாதிரி இந்த டைலாக் வந்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன வந்து சங்கடம் தான். என்னக்கா என்ன பிரச்சனை? ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னக்கா சொல்கிறீங்க, எப்படி இருந்தாலும் காவேரி அம்மாவோட ஆசையை நிறைவேற்றவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இது மாதிரிலாம் திட்டம் போட்டு வச்சுருந்தேன். என்ன சொல்கிறீங்க, உண்மையிலேயே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சா? ராகவன்லேருந்து எல்லாரும் திட்டமிட்டபடி கையெழுத்து வந்து போட்டுட்டாங்க. நீ என்கிட்டயே ஏதாவது இது மாதிரி சொல்லியிருந்தனா நான் ஈஸியாக வந்து பிளான் போட்டிருப்பேன். நீ ரொம்பவே கஷ்டமான திட்டம்லாம் போட்டு கடைசியில் என்ன ஆச்சு, ராகவனை ஜெயிக்க வச்சுட்ட, அவங்க தானே ஜெயிச்சாங்க, நீ சரி இல்லைம்மா, அடுத்த வாட்டியாவது ஒழுங்காக திட்டம் போடு. இப்படியெல்லாம் வந்து சொதப்புற, கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டு வந்து வந்திருக்க. மாறனுக்கும் வீராக்கும் ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, முதல்ல என்ன ஏதுன்னு அதை கண்டுபிடி, அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்க.
இது எல்லாத்தையும் நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. கடைசியாக இந்த வசனத்தை வீரா தான் சொல்ல சொல்லியிருக்காங்க. அப்போ தான் கண்மணியை முழுசாக வந்து நம்புவாங்கன்னு. அக்கா உண்மையிலேயே அவங்களுக்கு எப்படிக்கா தெரிஞ்சிருக்கும்? எனக்கு தெரியல. அதெல்லாம் உன்னோட வேலை, நீ என்னமோ பண்ணு. ஆனால் கொஞ்சமாவது அடுத்த வாட்டி ஜாக்கிரதையாக திட்டம் போடு. திட்டம் போடக்கூட தெரியலை, இதெல்லாம் வந்து பிளான் போட வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போனா கண்மணி நம்மளமா இருந்தானா? ஆமாம் ஆமாம், பாண்டியனுக்காக வந்து இந்த குடும்பத்தை பழிவாங்க தானே வந்திருக்கா. சரி சரி, இருப்பினும் நம்ம கண்மணியை ஆட்டத்தில் வந்து சேர்த்துக்க வேணாம். ஆனால் கடைசியில் எல்லாத்தையும் தூக்கி கண்மணி மேலே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க விஜய் அந்த இடத்துல. உடனே வீரா முன்னாடி தம்ஸ்அப் காட்டுறாங்க நம்ம கண்மணி. அப்பாடா நம்பிட்டா இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீ கோவப்பட்டு பேசுறதுனால எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை, கண்டிப்பாக நான் சொன்னபடி செய்யுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னனால்தான் இது மாதிரிலாம் நம்ம கண்மணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க விஜய் கூட. சரி என் புருஷனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி வாங்க மச்சானை நல்ல நேரம் பார்த்து கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லும்போது மாறனால அந்த இடத்துல செமையாக வந்து கோவப்படாமல் இருக்கவே முடியல. நான் முதல்ல வீட்டுக்கு போயிட்டு ரெடி பண்ணுறேன், என்னால் இங்கே இருக்க முடியல, இங்கே இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தேன்னா என்னடா ஏதாவது பிரச்சனையா? ராகவனும் நம்ம வள்ளியம்மாவும் கேட்குறாங்க. இல்லை நான் எவ்வளோ தான் வந்து சிரிக்காமல் இருக்க முடியும், என்னால் கோவப்படாமையும் இருக்க முடியாது, சிரிக்காமையும் இருக்க முடியல. சில பேர் வந்து ஓவராக வந்து நடிக்கிறாங்க, இதெல்லாம் என்னால் பார்க்கவே முடியல, நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்னடா என்னை பார்த்தா உனக்கு காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா? போடா போ, திருப்பி இன்னொரு திட்டத்தை வந்து போடுறேன், அதுவும் இன்னைக்கே இப்பயே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க விஜய் அந்த இடத்துல. மாமா நல்ல நேரம் வந்துருச்சு மாமா, நான் கேலண்டர்லேயும் நேரத்தையும் பார்த்துட்டேன், வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வள்ளி, பிருந்தா, கார்த்தி, மாறன், வீரா எல்லாரும் வேக வேகமாக வந்து வீட்டை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாறன் மாமா வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணி நல்ல வேளை நீங்கள் தான் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தான் இருக்கிறனால தான் இங்கே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு நம்ம குடும்பத்தில் என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அண்ணிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்கிறப்ப காரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கிறப்ப நம்ம ராகவன் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறப்ப கண்மணி ராகவன் மேலே வந்து கை வச்சுக்கிறாங்க. நான் இருக்கேங்க, உங்களை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப ரெண்டு பேரும் ஒத்துமையாக ராசியான மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வீட்டு வாசலில் நிற்கிறப்ப விஜி வந்து ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் தான் மச்சானுக்காக ஆர்த்தியை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வீராவும் மாறனும் செமையாக வந்து கோவப்படுறாங்க. வீரா வந்து பேசுகிறாங்க, மாறா ஒன்றை நான் கோவப்பட வேணாம் கோவப்பட வேணான்னு சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயத்தில் என்னாலேயே கோவத்தை வந்து அடக்க முடியலையே, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு என்னடா ராகவனுக்கு ஆர்த்தி எடுக்கிறேங்கிறா, மச்சானுக்காக அங்க பிரதர்சனம் பண்ணணுங்கிறா, என்னென்னமோ வேண்டுதல்லாம் செய்யணும்னு சொல்லிகிட்டு இருக்கா, இவன் என்னடா இப்படி வந்து நடிக்கிறா, தெரியல, என்னால் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை.
இங்கே சில பல தொல்லையெல்லாம் தாங்கவே முடியலங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா இவன் எல்லாரோட மனசுலையும் நான் இடம் பிடிக்கணும்னு பார்த்தா இவன் எப்படியோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறான். எப்பட்றா கண்டுபிடிக்கிறான்? ஏதோ ஃபோன் கால் வந்துச்சுன்னு சொல்கிறான். யார் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இவன் கரெக்டாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கான்னொன்னே நம்ம விஜய் தான் வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜயும் நம்ம வீராவும் ஆர்த்தி எடுத்து அப்படியே ராகவனுக்கு வந்து நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க. ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குது. அக்கா இனிமேட்டு ராகவன் மாமாவை அக்கா நல்லபடியாக பார்த்துப்பான்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணுன்னே அப்படியே பொறுமையாக வாங்க நான் உங்களுக்கு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாங்க ராகவனை. ஏங்க கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காந்துப்பீங்களா? உங்களுக்காக நான் போய் சமைச்சு எடுத்துகிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இருங்க உங்களுக்காக நான் சூப் வச்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிச்சனில் வள்ளி ஆல்ரெடி சூப் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என் புருஷனுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு வள்ளியை கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்கிறாங்க. அப்படியே சமையல் வேலையெல்லாம் வந்து தூள் கலப்புறாங்க. நம்ம கண்மணி மணக்க மணக்க வந்து சூப் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம விஜயும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சித்தி பார்த்தீங்களா சித்தி, அவங்க ராகவன் மாமாக்காக சமைக்கிறாங்க. ஒரு கஷ்டம் வந்தப்போ தான் யார் மனசில் யார் இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கண்ணடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி வந்து விஜயை பார்த்து நாடகத்தை அப்படியே இன்னமும் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ என்ன நம்மளை விட மோசமாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே வந்து சூப்பெலாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடி பாவி, என்னை விட சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து போகிறாங்க. பாத்தியா ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டாங்களே. ஆமாம், நான் வந்து டேரெக்டாக வந்து மோதுறேன், அவள் இன்டெரக்டாக வந்து ஏதாவது தொல்லை கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. மற்றபடி ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசமே இல்லைங்கிற மாதிரி தான் விஜய் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி அத்தை, ராகவன் மாமாக்கெலாம் வந்து சாப்பாடெலாம் நல்லா செஞ்சு கொடுக்கணும், நான் வந்து சமையல் வேலையை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையும் வந்து டடபடலாக கிச்சனில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சூப் எடுத்துகிட்டு கண்மணி மாட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து சூப் வந்து ராகவனுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், நான் உங்களுக்காக வந்து எல்லாத்தையும் பக்கத்தில் இருந்து அனுசரணையாக இருந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் ராமச்சந்திரனும் வள்ளியும் பார்க்குறாங்க. பரவாயில்ல, மனசு மாறிட்டா, இனிமேட்டுக்கு நல்ல மருமகளாக இந்த வீட்டுக்கு.